வீடியோ பார்த்தவொடனே வெண்டைக்காய் பொரியல் தான் சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ண பார்த்துருப்பீங்க. நம்மளுக்கு தான் ஆல்ரெடி வெண்டைக்காய் பொரியல் தெரியுமே அப்படின்னு தான் நினச்சிருப்பீங்க. ஆனால் வழுவழுப்பு இல்லாமல் நல்லா டேஸ்டியான வெண்டைக்காய் பொரியல் செய்கிறது தான் விஷயமே இருக்குது. வாங்க என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நார்மலாக இந்த சைஸில் கட் பண்ண வெண்டைக்காவை நம்ம அது உள்ளே சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்த பிறகு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வழுவழுப்பு தன்மை போகணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா சுருண்டு நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜ் வரும்போது உங்களுக்கு காட்டுறேன். அப்போ கொஞ்சம் கூட ஒட்டாது, வழுவழுப்பு தன்மை ஃபுல்லாக போயிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வெண்டைக்காய்க்கு மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சைடிஷாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கப் வடித்த சாதத்தில் கொஞ்சமாக நெய் போட்டு ஒரு ஸ்பூன் இந்த வெண்டைக்காய் பொரியல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்சுக்கு கூட பேக் பண்ணலாம். சூப்பரான வெண்டைக்காய் சாதம் வந்து ரெடி. குழந்தைங்களுக்கும் ஒரு சூப்பரான லஞ்ச் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.